Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு நல்ல எனர்ஜியாக நல்லா சுறுசுறுப்பாக அந்த வெயிலுக்கு நம்ம வெளியில் போயிட்டு வந்தது என்ன குடிக்கலான்னு தோணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற மோர் வச்சுட்டு அழகாக நல்ல ஒரு கிறக்கம் மாறுறதுக்கும் நல்ல உடம்பு நல்லா எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கும் அந்த மாதிரி நீர்மோர் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, லஞ்ச் மனு சேனலு, தேவிஸ் கிச்சனு. அதில் டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு காம்போ கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 2 பேருக்கு உண்டான நம்ம ஜூஸ் தான் அடிக்க போகிறோம். அதனால் 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அளவுகள் வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் அடிக்கிறீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, காரமாக இருக்கனால ஒரு நுணுக்கு பச்சை மிளகா. 2 கிளாஸ்க்கு அடிக்கிறனால ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு 2-3 கருவேப்பிலை, தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான இந்த வெயிலுக்கு நல்ல நீர் மோர் இந்த மாதிரி நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது வெயிலுக்கு நல்லா கறக்கமாக இருக்குங்க. இதாங்க நல்ல உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. மோர் அடித்து இந்த மாதிரி வீட்டில் எல்லார் வீட்லேயுமே தயிர் இருக்குங்க. நான் எப்படி ஒரு கிளாஸ்க்கு அடிக்கலான்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒருத்தருக்குன்னா நீங்கள் 2 ஸ்பூன் தயிர் எடுத்துகிட்டு ஒரு நெல்லிக்காய் போட்டு மெஷர்மெண்ட் அதுக்கு தக்கன போட்டு அடிக்கலாங்க. நல்லா நம்ம வெயில் நல்லா எங்கிட்டும் போயிட்டு வந்து நல்லா கறக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எனர்ஜியும் இருக்காது. அந்த மாதிரி நல்லா எனர்ஜி ஏற்றுருக்கிற மாதிரி நல்லா சுறுசுறுப்பாக நல்லா இதாக வச்சுக்கிறதுக்காக ஒரு நெல்லிக்காய் போட்டு நல்லா உடம்பு குளு குளுன்னு கறக்கம் மாறுறதுக்காக இந்த மோரும் அடித்து இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். கொஞ்சம் நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், எனர்ஜியாக இருக்குங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த நீர் மோர். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா போட்டிருக்கேன் நீர்மோர் ரெசிபீஸு, ஜூஸு ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். பார்த்துட்டு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.